கிருஷ்ணா வருது கிருஷ்ணா ஆய் கோத்தகிரி குப்பம் ஐயோ கிருஷ்ணா கொஞ்சம் இப்போ பார்த்து எப்படி அழகா தான் இருக்கு தெரியுமா ஆமா எங்கே பாட்டு வர ஆ மேட்டு போல போய் எங்க அம்மா காய்கறி வாங்கிட்டு வர உங்கள் வீட்டுக்குன்னா அவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்களே நீ எதுக்கு போனோம் இதுதான் எங்க அம்மாவும் கேட்டாங்க ஆனால் இருந்தாலும் நானே போய் வாங்கிட்டு வந்தா எங்கம்மா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அதான் வாங்கிட்டு வந்த பணக்காரங்க வீட்டு பிள்ளையாயிட்டியே

தும்மா பெரிய கை நீட்ட இத வா எடுத்துட மார்க்கெட்டுக்கு போய் நீங்க சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்காகங்க அப்புறம் அது இல்ல இது இல்லன்னு என்கிட்ட சொல்லிட்டே இருக்காதீங்க தம்பி என்னப்பா இது தக்காளி தக்காளி இது என்னப்பா

எப்படி இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லத்தான் போற அடி பாவி மாட்டி விட்டுட்டேடி யாரது அதான் அந்த கூடக்குள்ள வச்சாலே அவ காதலியா அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிங்க அவ சூப்பரா இருப்பாமா உங்கள மாதிரி கலர் சூப்பர் ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரி அவ ஸ்லிம்மா அழகா இருப்பா அப்ப நசிங் மாதிரி நீங்க குண்ட அழகால இருக்கீங்க சரி இவ்வளவு தூரத்து கை போச்சு அப்பா கிட்ட சொல்லி கல்யாணத்தை வச்சிரலாம் பொன்னியாரு கிருஷ்ணா பேரு ராதா அப்பமாக கிடையாது தாத்தா மட்டும் பேரு சிங்காரவேலு நாயுடு ஆஹ் நம்ம எஸ்டேட்ல கூலி வேலை செய்யற நேசலோட பேத்திய நீ காதலிக்கிற அப்படித்தானே ஆமாப்பா

அவங்க என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருந்தோம் அவங்க என்ன பிள்ளைய ஏற்றுருப்பாங்க அவசரப்பட்ட அவங்க மனசு இப்படி ஒடிச்சிட்டியே சே இப்படி ஒரு வெக்கங்கிட்ட பொண்ணை தான் வீட்டு மருமகளா ஏத்துக்கிறதுக்கு எந்த தாய் தகவனுக்கும் மனசு வராது சூர் நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் நான் வேணுமா அவங்க வேணுமான்னு கேட்க போறேன் அதானே இதை பார் உனக்காக இவ்ளோ பெரிய சொத்து சொகத்தை இழுக்க நான் தயாரா இல்லை அது மட்டும் இல்ல நான் உன்னை காதலிக்கிறது எங்க அப்பா அம்மா பிடிக்கல அவங்களுக்கு பிடிக்காத எதையும் நானும் செய்ய போறதா இல்லை என்ன மனது என்னைக்கு அந்த புள்ளையை தத்து குடுத்தமோ அன்னைக்கு அவன் சொந்தமா மறந்து போச்சுமா இதுக்கு மேலயும் அவன் மேல ஆசைப்படுறது ஞாயம் இல்ல அவன் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் மறந்துருமா அக்கா அப்படி விட்டியா அரைச்சு ஒத்து நிச்சு குடுத்து

சம்மந்தி குடுக்கிற தெய்வம் கூறைய பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க உங்கள பொறுத்த அளவுல ஓட்டை உடச்சிக்கிட்டு கொடுத்துருக்கு அது இல்லைங்க ஓட்டை உடைச்சிட்டு கொடுத்தது ஆச்சரியமா இருக்குங்க எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது ஏன் கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியா கூட இருந்துச்சு ஆனா அப்பா இந்த காரு பங்களா எஸ்டேட் இதெல்லாம் எனக்கு இப்ப சொந்தமானது ஆனா ராதா நான் ஒரு ஏழையா இருக்கும் ஒரு கூலிக்காரனா இருக்கும் போதே எனக்கு அடிச்ச சொத்து அவளை நான் மனப்பூர்வமா விரும்புறேன் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் இதுல உங்களுக்கு சம்மதம்னா அவளை நம்ம வீட்டு மருமகளா கூட்டிட்டு வாங்க இல்லனா இந்த என்ன சுட்டு கொண்டு ஆசைய பொல்ல ஒன்று தட்டெடுத்த அந்த புள்ளையோட மனசை புரிஞ்சுட்டு இப்ப தட்டெடுத்துட்டு வந்திருக்கேன்

அவர் என்ன http on இறங்கி sitten. inenir வெட்டி bagi thedes அவரு ting இறங்க மாட்டாரு ஏன் Ihr had mercy on a black இப்ப பாரு a? as இங்க வாடா colorant physical choiceProfescara in the house. Já, I welche place now. You can store these conditions today. long term? You need to come to buy

கண்டவங்கிறது கரெக்டா இருக்கு இனிமே திரும்பி வரவே முடியாது அப்படியே போயிரு என்னதே தூக்கம் வரலமா தூக்கம் வரலனா ஏன் போர்வேகுள நளைறதா கிருஷ்ணா என்ன பது கையில ம் எஸ் அது தெரியுது இப்படி எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருக்கீங்களே ஏன் அப்பா உங்களுக்கு லைஃப்ல என்னப்பா குறைச்சல் மனைவி சரியில்ல அதனால குடிக்கிறேன் குடிக்கிறேன் இல்ல வாழ்றதுக்குதான் வசதி இல்ல அந்த கவலைனால குடிக்கிறேன் இப்படி ஏதாவது சொல்ல போறீங்களா சொல்லுங்கப்பா ஏன் குடிக்கிறீங்க இனிமே நீங்க குடிக்க கூடாது நான் இனிமே குடிக்க மாட்டேன் தேங்க்ஸ்ப்பா இந்த கிளாஸ் கையிலே தொட மாட்டேன் தேங்க் யூ நீ ஒரு கொலை செய்தியா கொலை நான் ஓகேப்பா பா நீங்க குடிக்கிறதே இல்லனா நான் உங்களுக்காக கொலையும் செய்றேன் சொல்லுங்கப்பா பா யாரை கொலை செய்யணும் இவனுடைய பிள்ளையா என்ன பார்க்கறேன் இதை மட்டும் நீ செஞ்சுட்டா வீட்டில் இருக்கிற எல்லா பாட்டிலும் எடுத்து போட்டு உடைக்கிறேன் ஐ வில் டூ இட் என்ன கொலை செய்யற அளவுக்கு அப்பா இவர் பிள்ளை கொலை செய்யற அளவுக்கு இவர் உங்களுக்கு என்ன பார்த்து தப்பு பண்ணாரு இப்ப கேட்டியே எனக்கு வாழ்க்கையில என்ன குறைச்சல் அன்பான மனைவி ஆசைக்கு அதிகமான ஆஸ்தி இதுல எதுலயும் உனக்கு எந்த விதமான குறைச்சலும் இல்ல எனக்கு ஒரே ஒரு புள்ள அந்த புள்ளையோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாவி இவன் தான் வாழக்கண்ணு மாதிரி அழிச்சு வாழ்க்கை அதனாலதான் இவனுடைய ஒரே மகனை அழிச்சி என்ன மாதிரி இவனும் இல்லாம தவிக்கணும் தெல்வி கிருஷ்ணா இல்லப்பா நீங்க சொல்றது உண்மையா இருந்தா இவரோட புள்ளைய நானே கொலை செய்யறேன்